kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ கோவிந்த நாமத்தை முதன் முதலாக கூறியவர் யார்? அந்த கோவிந்த நாமத்தை கூறுவதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாள் கோயிலில் குறிப்பாக திருமலை திருப்பதியில் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை அடிக்கடி கூறுவதை பார்த்திருப்போம். பொதுவாக விஷ்ணு பகவானுக்கு 1008 திருநாமங்கள் இருப்பதாக கூறப்படுகையில் அதில் பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான நாமமாக கோவிந்த நாமம் உள்ளது என்று பாகவதம் கூறுகிறது. அதை அடுத்து இந்த கோவிந்தா நாமம் எப்படி வந்தது என்றும் அந்த நாமத்தை முதன் முதலாக கூறியது யார் என்றும் இப்போது நாம் அறிந்து கொள்ளலாம். மகாலட்சுமி ஒரு சமயம் பெருமாள் மீது கோபம் கொண்டு வைகுண்டத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்துவிட்டார். அதை அடுத்து மகாலட்சுமியை தேடி திருப்பதிக்கு வந்து மணம் செய்வதற்காக கலியுகத்தில் சீனிவாசனாக அவதரித்தார். அப்போது ஒரு நாள் அகஸ்திய முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று சீனிவாசன் கலியுகத்தில் சில காரியங்களை முடிப்பதற்காக தாம் அவதாரம் எடுத்து வந்திருப்பதாக தெரிவித்து தனக்கு அவரது ஆசிரமத்தில் ஒரு பசுவை தானமாக வழங்கும்படி வேண்டினார். அதை கேட்ட அகஸ்திய முனிவர், இறைவா, தங்களுக்கு தெரியாதது அல்ல, பிரம்மச்சாரிகளுக்கு பசுவை தானம் செய்யக்கூடாது. கலியுகத்தில் தாங்கள் அவதரித்தது போல் மகாலட்சுமியும் அவதரித்திருக்கிறார். எனவே தாங்கள் மகாலட்சுமி தாயாரை மணம் செய்து தம்பதி சகிதமாக வந்து பசுவை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். அதை அடுத்து சீனிவாசனும் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து கொண்டு திருமலைக்கு செல்லும் வழியில் அகஸ்தியரிடம் பசுவை பெற்று செல்வதற்காக அவரது ஆசிரமத்திற்கு சென்றார். ஆனால் ஆசிரமத்தில் அகஸ்தியரின் சீடர்கள் மட்டுமே இருந்தனர். சீனிவாச பெருமாளும் தான் வந்த விபரத்தை கூறியதும் சீடர்கள் அகஸ்தியர் வந்ததும் தாங்கள் பெற்று செல்லலாம் என்று கூறி பெருமாளுக்கும் தாயாருக்கும் பணிவிடை செய்தனர். அகஸ்திய முனிவர் வருவதற்கு தாமதமானதால் பெருமாளும் சீடர்களிடம் விடைபெற்று புறப்பட்டார். சீனிவாச பெருமாள் சென்ற சிறிது நேரத்தில் அங்கு வந்த அகஸ்திய முனிவர் உலகை காக்கும் இறைவனை காக்க வைத்ததுடன் ஒரு பசுவிற்காக அவரை அலையவிட்டதை நினைத்து மிகவும் வருந்தினார். உடனடியாக ஆசிரமத்தில் இருந்த பசு ஒன்றை அவிழ்த்து கொண்டு பெருமாள் சென்ற பாதையிலேயே வேகமாக சென்றார். சிறிது நேரத்தில் பெருமாளை தொலைவில் பார்த்ததும் மிக்க மகிழ்ச்சி அடைந்து இறைவனை நோக்கி சாமிகாரு கோவிந்தா என்று தெலுங்கில் பலத்த குரலில் கூறியபடியே சென்றார். கோவு என்றால் தெலுங்கு மொழியில் பசு என்றும் இந்தா என்றால் எடுத்துக்கொள் என்றும் அர்த்தமாகும். அகஸ்திய முனிவர் கூறியது சிவபெருமாளுக்கு கேட்காததால் மீண்டும் மீண்டும் கோவு இந்தா என்று சொல்லியபடியே பின் சென்றார். அவ்வாறு அகஸ்தியர் பல குரலில் கோவு இந்தா என்று வேகமாக உச்சரிக்க அது கோவிந்தா கோவிந்தா என்றாகியது. கோவிந்தா கோவிந்தா என்று அகஸ்திய முனிவர் 108 முறை அழைத்ததும் பெருமாள் நின்றார். ஓடி வந்த அகஸ்திய முனிவரிடம் பசுவை பெற்றுக்கொண்டு, நீர் கூறிய இந்த கோவிந்த நாமமே எனக்கு பிடித்தமாக உள்ளது. இந்த கோவிந்த நாமத்தை யாரெல்லாம் கூறி என்னை அழைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் அருள் புரிவேன் என்று தெரிவித்து தாயாருடன் திருமலைக்கு சென்றார். இவ்வாறாக கோவிந்த நாமத்தை முதன் முதலில் கூறியவர் அகஸ்திய முனிவரே என்பது குறிப்பிடத்தக்கது. அகஸ்திய முனிவர் எதற்காக கோவிந்தா கோவிந்தா என்று கூறினார் என்பதை இப்போது நாம் அறிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.